நவகிரகத்தால் ஆளக்கூடிய ராசிகளில் இந்த கடகம் ராசி நாலாவது ராசியாக வருது. நீங்கள் பாருங்க, சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. பெரும்பாலும் எல்லா விஷயத்திலுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. உண்மைக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். நீங்கள் அநியாயத்தை கண்டாலும் உங்களால் அமைதியாக இருக்கவே முடியாது. பெரும்பாலும் எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மை செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ அமைந்திருக்கும் கிரக நிலைகளால் என்ன மாதிரியான விளைவுகளை நீங்கள் சந்திக்க போறீங்க? அதாவது உங்கள் குலதெய்வத்தின் அருளால் இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பால் என்ன விஷயம் எல்லாம் சாதகமாக நடக்கும், என்ன விஷயம் பாதகமாக அமையும், நீங்கள் கவனமாக செயல்பட்டால் பெறக்கூடிய நன்மைகள் என்ன, இது குறித்த ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்கள் சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் பாருங்கள், வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற சிவபெருமான் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். எல்லா விஷயமுமே நல்லதா இறைவனின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து கருங்காலி மாலையை அணிவதால் நன்மைகளையும் உயர்வையும் பெற முடியும். கருங்காலி பொருட்களை நீங்கள் அணியிறதுனாலையும் வீட்டில் வச்சு பூஜை செய்கிறதுனாலையும் குலதெய்வத்தின் பரிபூரண அருளையும் பெற முடியும். அப்படிப்பட்ட கருங்காலி ஒரிஜினலாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படிப்பட்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்திற்கு இந்த கருங்காலி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க, நன்மை உண்டாகும். இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசியில சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தோட சேர்க்கையும் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் முக்கிய கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகத்தோட மாற்றங்களும் இப்போ நடக்க போகுது. இந்த மாற்றத்தால என்ன ஒரு அமைப்பை கடகராசி அன்பர்கள் பெற போறீங்க, என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும், இந்த அமைப்பால உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு பாருங்க, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகள் இந்த ரெண்டு விஷயத்திலையுமே முழுமையாக ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவன சிதறல் அப்படின்னா கூட பிரச்சனையை கொடுத்துரும். இவங்க நம்ம நண்பர்கள் தானே, இவங்க நம்ம சொந்தக்காரங்க தானே, இவங்க நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே அப்படிங்கிறதுக்காக அலட்சியம் மட்டும் காட்டிடாதீங்க. கவனமாக இருங்க. விளையாட்டுத்தனமாக பேசி சிக்கலில் பெரும்பாலும் மாட்டிக்காதீங்க. இந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இது நம்ம சும்மா தான் சொன்னோம், இதில் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க பாருங்களேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் கவனம் இல்லாமல் செயல்படுத்தாதீங்க. எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் இடைவெளி விட்டு இருங்க. பெரும்பாலும் இது ரொம்பவுமே நல்லது. வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையுமே விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. கோபத்தை பெரும்பாலும் தவிர்த்துடுங்க.
இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பாருங்க, ஆன்மீகத்தில் முழுமையாக நாட்டம் செலுத்துங்க. இது உங்களுக்கு மன அமைதியும் சரி, உடல் ஒரு அமைதியுமே சொல்லும். அதிகமாக உழைப்பீங்க, ஆனால் அதற்கேற்ற பலன் கிடைக்காதது போல இருந்திருக்கும். கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் சொன்ன அறிவுரையை கேட்டால் அவங்க நல்லபடியாக உயர்வுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் அதையவே நீங்கள் உங்களோட வாழ்க்கையை செயல்படுத்தும் பொழுது எந்த ஒரு நன்மையுமே வந்திருக்காது. ஏண்டா நமக்கு இந்த கஷ்ட காலம் அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்திலேயே கடந்த காலத்தில் கடகராசி அன்பர்கள் நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு பாருங்க, சிறப்பான உயர்வு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதை நீங்கள் சரியாக உருவாக்கணும், அதை பயன்படுத்தணும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துறதுனால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கடகராசி அன்பர்கள் நீங்கள் பெறுவீங்க. எல்லாத்துலேயுமே நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல கோபத்தை குறைச்சே ஆகணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. எல்லா விஷயத்திலுமே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த வார தொடக்கத்தில் பருவகால மாற்றங்கள் நடக்குது இல்லையா, அதனால வேணா அதனால் வேணால் சின்ன சின்னதாக இந்த நோய் தொற்று உங்களை கொஞ்சம் அசௌகரியப்படுத்தும். இந்த சளி காய்ச்சல் போன்ற உடல் உபாதை அவ்வப்போது வரும். அது மருத்துவர் அணுகிறதுனால உங்களை விட்டு நீங்கிடும். பெரிய அளவுக்கு உடல் உபாதைகள் எதுவும் உங்களை நெருங்காது. அதே போல் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் உங்களை விட்டு தூர ஓட போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் இந்த நேரத்தில் உங்களோட கோபத்தையும் பேச்சையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். பெரும்பாலும் யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் அவதூறாக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க. உங்ககிட்ட யாராச்சும் அப்படி வந்து சொன்னால் கூட அந்த விஷயத்தை அப்படியே நிறுத்திட்டு நீங்கள் அங்கேருந்து கிளம்புறீங்க. அதுதான் ரொம்பவும் நல்லது. தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்தே ஆகணும். ஏன்னா இது வந்து பல ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்ட உறவுகளை உடைக்கக்கூடியதாகவும் சீர்குலைக்கக்கூடியதாகவும் மாற்றிடும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இப்போ ரொம்பவுமே ஒரு அமோகமான நேரம் அமைஞ்சிருக்கு. உங்களோட பிள்ளைங்க, உங்களோட சொந்தக்காரங்க யாராவது கடகராசியாக இருந்தால் பாருங்களேன், ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உறவுகளில் சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் வரும். விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நல்லது. குடும்பத்தில் இன்பமான சூழலை நீங்கள் கட்டாயம் உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சில கசப்பான இனிப்பு இந்த ரெண்டு வாக்குவாதமே இருக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க, நன்மையை பெறலாம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். கண்டிப்பாக அதற்கான மாற்றங்களை நீங்கள் உருவாக்க முடியும். இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான வாய்ப்புகள் தான் நிறையவே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சரியாக எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. கடகராசி என்பர்கள் பெரும்பாலும் நீங்கள் முன்ன சொன்னது போல தான் சிவபெருமான மனமாற வழிபடுங்க, நன்மையை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கூட தினம்தோறும் தீபம் ஏற்றி நீங்கள் இறைவனை மனதார வழிபட்டுட்டு உங்களோட பணிகளை செய்யுங்களேன், நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. இந்த தடை தாமதம்லாம் வருது இல்லை, அதெல்லாம் உங்களை நெருங்கவே நெருங்காது. இறைவனோட அருள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்.
இந்த கடக ராசியில புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் பாருங்க, இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில குரு பகவான் வக்கர இயக்கத்திலையும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுவும், சுகஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் இப்போ கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு அமைப்புமே உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இந்த வாரம் நீங்க வாகனத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னா கவனமா இருக்கணும். பண தேவை ஏற்படும், அதை திறமையா சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெருக்கடியான சூழல் ஏற்படும். ஆனா அதை கண்டு நீங்க பயப்பட தேவையில்லை. நெருக்கடியான சூழல் ஏற்பட்டாலுமே அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு துணிச்சல், தைரியம் இப்போ உங்களுக்கு இருக்கு. சிறப்பா செயல்படுவீங்க. நல்ல ஒரு உயர்வை கட்டாயம் பெறுவீங்க. செலவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் தராதீங்க, அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்படி இருந்தால் கட்டாயம் நீங்க நன்மையை பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல நெருக்கடியான சூழல் ஏற்பட்டாலும் அதை எளிமையாக கடந்து வந்துடுவீங்க. அலுவலக பணிகளில் நீங்க பாருங்க, அலட்சியம் காட்டாம செயல்படணும். உங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை சரியா செய்யுங்க. அப்படி சரியா செஞ்சா அதற்கேற்றது போல பலன்களை நீங்க உடனடியாக பெற முடியும். நீங்க செஞ்ச நல்ல விஷயத்துக்கான பாராட்டு, அங்கீகாரம் கை மேல் வந்து சேரும். உடனுக்குடன் நன்மை கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். அதே போல குடும்பத்திலையுமே உங்களால் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க முடியும். குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்களுக்காக சின்ன சின்ன மருத்துவ செலவு அவ்வப்போது செய்ய வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைங்களை அவங்களோட போக்கில் விட்டு பிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. கோவப்படாதீங்க, கடுமையாக நடந்துக்காதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால ஏற்படும் தொல்லைகளில் சிக்கிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கவனமாக இருங்க. பெரும்பாலும் மற்றவங்கள பற்றி, அதாவது ஒருத்தரை பற்றி ஒருத்தங்கிட்ட புறம் பேசாதீங்க. உங்ககிட்ட யாராவது பேசினாலும் அந்த விஷயத்தை அப்படியே தவிர்க்க பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கே இது சிக்கலை கொடுத்துரும். மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தனமான போக்கு வரலாம், கவனமாக இருங்க. இப்போ நீங்கள் இந்த சமயத்தில் முழுமையாக பாடத்திட்டத்தில் கவனம் செலுத்தினா நல்லது. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பாடத்திட்டத்தை மனப்பாடம் பண்ணி வைக்கிறீங்களோ அது வரக்கூடிய தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற உதவியாக இருக்கும். புனர்பூசம் நாலாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் சக ஊழியர்கள் பாருங்க, உங்கள் மேல் அதிகாரிகள் இவங்க எல்லாருக்கையுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனால் நன்மையை பெறலாம். இயந்திரம், ஆயுதம், நெருப்பு இதை கையாளும் பொழுது தொழிலாளர்கள் கவனமாக இருக்கணும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரும். வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வரலாம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர்லாம் வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்குற மாதிரியான சூழல் இப்போ உருவாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வீண் அலைச்சல், வேலைப்பளு இது ரெண்டுமே இருக்கும். நீங்களுமே எல்லா இடத்துலையுமே வாக்குவாதத்தை தவிர்க்கணும். அடுத்தவங்களை பற்றின விமர்சனம், கிண்டல், கேலி பேச்சு இதெல்லாமே தவிர்த்துட்டு கடமைகளை கவனம் செலுத்தினா நன்மையை நீங்கள் பெரும்பாலும் பெறலாம். குடும்ப கஷ்டம் நீங்கும், தொழில் வியாபாரம் மேன்மையை தரும்.
இந்த வாரம் வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா அருள்மிகு ஆதிபராசக்தி அன்னையை நீங்கள் வெள்ளிக்கிழமையில தரிசனம் செய்து வருவதால் ஆரோக்கியத்திலையுமே நல்ல ஒரு உயர்வை பெறலாம். எதிர்பார்த்த காரியம் தாமதம் இல்லாமல் சிறப்பாக முடியும். நல்ல பலன்கள் அன்னையின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். ஆதிபராசக்தியின் அருளால் கடகராசி அன்பர்கள் இந்த முன்னேற்றங்கள் அனைத்தையும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கடகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்து அடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.